சிவாய நம்ம லேகியம் அரைச்சோம். அரைச்சிட்டு அதை நல்லபடியாக உருட்டி டப்பாவில் போட்டிருக்கோம் பேக்கிங்கு. இப்படி ஒரு அற்புதமான 46 தாது சக்தி லேகியம். இதில் வந்து ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த சீமை அஸ்வகந்தா முத்தனா தான் அமுக்கரான் கிழங்காகும். அது நம்ம இளமையிலேயே எடுத்து பசும்பாலில் 10 புடம் போட்டு அந்த சீமை அமுக்கராங்கன்னு தண்ணீர் விட்டான கிழங்கு, சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி, நீர்மொழி வித்து, ஜீலா ஜித்து, அது இல்லாமல் இந்த எருமை கொம்பு கல்நார், சீமை கல்நார்னு அதுவும் சேர்க்குறோம். அவ்வளோ சக்தி கிடைக்கும். அது இல்லாமல் பாதாம் பிசின்னு, கருவேலம் பிசின்னு இதெல்லாம் சேர்க்குறோம். இதில் ரொம்ப பெரிய மேட்ரு. கருவேலம்னா கருவை தரக்கூடியது, சந்தான பாக்கியத்துக்கு உதவக்கூடிய அற்புதமான லேகியம். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க ஹாஸ்பிட்டலுக்கு, இந்த குழந்தை பாக்கியம் வேணும்னு இது ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து அப்படியே உருட்டி சாக்லேட் மாதிரி மென்று அருமையாக சாப்பிட்லாம். அப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த 46 தாது சக்தி லேகியம். கையில் ஒட்ட கூட ஒட்டாத நல்லா திருப்தியாக இருக்கும். அப்படி ஒரு உருண்டை உருட்டி கோலி உருண்டை மாதிரி நம்ம சப்பியை சாப்பிட்லாம். அது பாருங்கள், கையில் ஒட்டாது அவ்வளோ சீக்கிரம். அப்படி உருட்டினாக்கா ஒரு உருண்டை அருமையாக வரும். அருமையான உருண்டை நம்ம கையில் ஒட்டுதா பாருங்கள். அவ்வளோ போட்டு அரைச்சிருக்கோம். இதில் விஷயங்கள் நிறையா. இந்த சாலா மிச்சரி, சப்பேத் மிச்சரி, நீர்மொழி ஊற்றி, ஜீலாஜித்து, கருவேலம் பிசனு, பாதாம் பிசனு, இன்னும் இதில் முக்கியமான ஒரு பிசின் சேர்க்குறோம். அது வந்து ஆவாரம் பிசின். ஆவாரம் சேர்த்தால் காவாரை கண்டது உண்டுன்ற மாதிரி ஆவாரம் பிசின்லாம் கூட கொஞ்சம் சேர்க்குறோம் இதில். இந்த சாலா மிஷின்லாம் அரபு கண்ட்ரிது விலைலாம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, அதெல்லாம் கூட சேர்க்குறோம். இந்த பருப்பு வகைகள் சுத்தமாக இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, வெள்ளரி வித்து, பூசணி வித்து, தர்பூசணி வித்து, இப்படியாக உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, விந்து கெட்டியாகக்கூடிய ஆண்மை சக்தி தரக்கூடியதும், நாடி நரம்பு பலப்படுத்தக்கூடியதும் அற்புதமான சக்தி தரக்கூடிய பொருள் தான் சேர்த்து இதில் செய்கிறோம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறோம். இதெல்லாம் வந்து வைத்தியருங்க மட்டும் தயார் பண்ண முடியும். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே 2 வீடியோவில். இது ஒரு 30-25 ஆண்டுகளுக்கு முன்னே கொடுக்குறப்போ லேகியங்கள் ஒரு 2-3 பேர் கண் கூடாக இரட்டை குழந்தை பிறந்திருக்குங்க. லேசான விஷயம் கிடையாது. ஒரு 3 பேருக்கு நினைக்கிறேன், 3 பேருக்கு ரெட்டை குழந்தையாகவே பிறந்திருக்கு. அப்படி ஒரு லேகிய சக்தி இந்த 46 தாது சக்தி லேகியத்துக்கு உண்டு. அதில் ஊர்ஜிதமாக சொல்கிறேன். நாங்கள் ஒரு 36 வருடங்களாக இதை செஞ்சுன்னு இருக்கோம். இடைபாகம், கைபாகம், உடபாகம் இதெல்லாம் ரேஷியோ கரெக்டாக இருந்தால் தான் பலன் கொடுக்கும். அப்படி பலன் தரக்கூடிய லேகியம்தான் இந்த 46 தாது சக்தி உள்ள அஸ்வகந்தா லேகியம். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க, நல்லாயிருக்கும். ஆற்காட்டில் தான் இருக்குது. நீங்கள் கேட்குறப்போ எப்போனாலும் ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறலாம். இப்படி ஒரு அற்புதமான லேகியம். சந்தான பாக்கியத்துக்கும் நாடி நரம்பு தளர்ச்சி, உடல் வலி, கை கால் நடுக்கங்கள்லாம் தீருது. அவ்வளோ சக்தி சேர்த்துருக்கோம். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறலாம். எப்போனாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் குரியர் வசதி உண்டு. ஜிபே பண்ணிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் முகவரி அனுப்பிச்சாக்கா நாங்கள் டைரெக்டாக அனுப்பிச்சி விட்டுறோம், உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். அப்படி ஒரு அற்புத சக்தி படைத்த இந்த 46 தாது சக்தி லேகியத்தை எவ்வளோ முறை வீடியோவில் போட்டிருக்கேன். யாரோ ஒருத்தர் தான் காண்டிட்டு வராங்க. நிறைய லைக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து கிடைக்காத பொருள். ஒரு மனிதன் தயார் பண்ணி அதனுடைய சந்தர்ப்பத்தை எடுத்துன்னு வந்து செய்தால் தான் கிடைக்கக்கூடிய பொருளாக நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் தான் இதெல்லாம் வந்து நாங்கள் பயன்படுத்திங்க. நீங்கள் நிறைய சக்திலாம் இருக்குது. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இந்த அற்புதமான பதிவுகள்லாம் போட்டுன்னு இருக்கோம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்கள். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.